Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தினால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் இருபத்தெட்டாம் சங்கீதம் ஆறாம் வசனம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார். ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை என்ன? நம்ம ஆண்டவர் யாரு? விண்ணப்பங்களை கேட்கிற கர்த்தர், விண்ணப்பங்களை கேட்டு பதில் கொடுக்கிற கர்த்தர் அவர். ஹல்லேலூயா. ஜெபத்தை கேட்கிறவர், மாம்சமான யாவரும் அவரிடத்தில் வருவார்கள் வேதம் சொல்லுது. ஹல்லேலூயா. தாவீதின் மன்றாட்டுன்னு கூட அந்த சங்கீதம் இருபத்தெட்டாம் சங்கீதம் சொல்லுது. என்ன ஸ்தோத்திரம்? ஆண்டவருக்கு நன்றி, ஆண்டவருக்கு துதி, ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். அவர் என் விண்ணப்பத்தை கேட்டார். நம்ம ஆண்டவர் யாரு? விண்ணப்பத்தை கேட்கிற கர்த்தர், அழுகையை பார்க்கிற கர்த்தர், பெருமூச்சை கேட்கிற கர்த்தர், உபத்திரவத்தை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கிற கர்த்தர், அங்கலாய்ப்பை கேட்கிற கர்த்தர் நம் கர்த்தர். அன்பு தெய்வ ஜனமே, இன்றைக்கும் கர்த்தர் விண்ணப்பத்தை கேட்கிறார், வேண்டுதலை கேட்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதத்துல பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் வேண்டுதலை தேவன் கேட்டார். யாக்கோபு ஆபத்து நேரிட்ட நாளில் ஏறெடுத்த அந்த விண்ணப்பத்தை தேவன் கேட்டார். மோசேயின் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டார். மோசே ஆரோனுக்காக விண்ணப்பம் பண்ணினதை கர்த்தர் கேட்டார். ஆரோன் மேல கர்த்தர் மிகவும் கோபம் கொண்டு அவனை அழிக்கும்படி இருந்தார். அந்த விண்ணப்பத்தை தேவன் கேட்டார். மோசே தன் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக விண்ணப்பித்த அந்த விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டார். உபாகமத்தின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனம், இருபத்தைந்தாம் வசனம், இருபத்தி ஒன்பதாம் வசனம். அந்த விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்கிறார். அன்னாளின் விண்ணப்பத்தை பிள்ளைக்காக அழுது ஜெபிச்ச அந்த விண்ணப்பத்தை தேவன் கேட்டார். தாவீதின் சத்துருக்களுக்காக சத்துருக்கள் பின்தொடருகிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை ராஜா பின்தொடர்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தாவீதின் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டார். ஜெபம் பண்ணக்கூடாதபடி சட்டங்கள் வந்த போதிலும் தானியேலின் விண்ணப்பத்தை தேவன் கேட்டார். அக்கினி சோ ஆராதிக்க கூடாதபடி ஒரு சட்டம் வந்த போதும் அந்த மூன்று வாலிபர்களின் விண்ணப்பத்தை தேவன் கேட்டார். அன்பு தேவஜனை, எப்படிப்பட்ட நெருக்கத்திலையும் ஒடுக்கத்திலையும் சூழ்நிலையிலையும் நீங்க ஏறெடுக்கிற விண்ணப்பத்தை தேவன் கேட்பார். பலவீனத்திலிருந்து சுகவீனத்திலிருந்து ஏறெடுக்கிற விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்பார். எசேக்கியா ராஜா தன்னுடைய பலவீனத்திலிருந்து ஏறெடுத்த அந்த விண்ணப்பத்தை தேவன் கேட்டார். இன்றைக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து நீங்க ஏறெடுக்கிற அந்த விண்ணப்பத்தை வேண்டுதலும் தேவன் கேட்பார். அன்பு தேவஜனமே, அவர் விண்ணப்பத்தை கேட்கிற தேவன் அவர். ஹல்லேலூயா. ஃபாதர் ஐயா அதனால தான் ஒரு பாடல் பாடும்போது, விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையான் என்று பாடல்களை பாடினார் ஃபாதர் ஐயா. நம் ஆண்டவர் விண்ணப்பத்தை கேட்கிற ஆண்டவர். இந்த விண்ணப்பத்தை கேட்டு அமைதியா இருக்கிற ஆண்டவர் இல்லை, கிரியை செய்கிற ஆண்டவர், செயல்படுத்துகிற ஆண்டவர், பதில் கொடுக்கிற ஆண்டவர்.
ஹல்லேலூயா. ஆபிரகாமின் ஜெபத்துக்கு தேவன் பதில் கொடுத்தார். யாக்கோபின் ஜெபத்துக்கு தேவன் பதில் கொடுத்தார். தானியேலின் ஜெபத்துக்கு தேவன் பதில் கொடுத்தார். தானியேலின் காரியங்கள் எப்படி இருக்கும் என்பதை தேவன் தானியேலுக்கு மறைப்பொருளை வெளிப்படுத்தி கொடுத்தார். ராஜாவுடைய காரியம் எப்படிப்பட்டது என்பதை மறைப்பொருளை வெளிப்படுத்தி கொடுத்தார். அக்கினி சூளையில நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்பு வித்தாலும் தப்பு விக்காம போனாலும் அவரையே ஆராதிப்போம். அந்த ஜெபத்தை தேவன் கேட்டார். ஹல்லேலூயா. எசேக்கியா பலவீனத்தின் மத்தியில ஏறெடுத்த ஜெபத்தை தேவன் கேட்டார். மோசே தன்னுடைய ஜனங்களுக்காக மன்றாடுகிற அந்த மன்றாட்டை தேவன் கேட்டார். என்ன? அவர்கள் முரட்டாட்டத்தையும் பாவத்தையும் அவர்கள் ஆகாமியத்தையும் மன்னித்தருளுங்க ஆண்டவரே. இஸ்ரவேல் ஜனங்களுடைய முரட்டாட்டத்தையும் பாவத்தையும் ஆகாமியத்தையும் மன்னித்தருளுங்கப்பா. திறப்பில் நின்று ஜெபிக்கிற ஜெபங்களை தேவன் கேட்பார். சாமுவேலுடைய ஜெபத்தை தேவன் கேட்டார். நான் உங்களுக்காக விண்ணப்பம் செய்யாதிருந்தேன், ஆனால் கர்த்தருக்கு முன்பாக பாவம் செய்கிறவனா இருப்பேன். இன்றைக்கு நமக்காக மட்டுமல்ல, மற்றவர்களுக்காக ஜெபிக்கிற ஜெபத்தையும் தேவன் கேட்கிறார். ஏறெடுக்கிற விண்ணப்பத்தை தேவன் கேட்கிறார். மற்றவர்களுக்காக ஜெபிக்காதிருந்தால் அதில் ஒரு பாவம். நான் உங்களுக்காக விண்ணப்பம் செய்யாதிருப்பேன் ஆகில் அது பாவம் சாமுவேல் சொல்லுகிறார். மற்றவர்களுக்காக ஜெபிக்கிற ஜெபத்தை கேட்கிறார். இன்றைக்கு அழுகையோட பெருமூச்சோடு அங்கலாய்ப்போடு இருக்கிற அன்பு தேவஜனமே, உங்களுடைய ஜெபத்தை தேவன் கேட்கிறார். உங்களுடைய விண்ணப்பத்தை தேவன் கேட்கிறார். ஹல்லேலூயா. ஒரு அன்பு தாயார் பாருங்க, இயேசு அறியாத பிள்ளை மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டாங்க. மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டாங்க. ஒரு மருத்துவமனைக்கு இரண்டு மருத்துவமனைக்கு சென்றும் மருத்துவர்களால் கைவிடப்பட்ட சூழ்நிலையிலும் மற்றவர்களால் சொல்லி ஒரு பெரிய பிரபலமான மருத்துவமனைக்கு கொண்டு வரப்படுகிறாங்க. கொண்டு வரப்பட்டு அவர்களுடைய சரீர பலவீனத்தை பரிசோதிக்கும் போது பார்த்தீங்கன்னா கால்களில் வந்த பலவீனம், அந்த காலையே எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்த போதிலும் கொண்டு வந்தாங்க. அந்த பிரபலமான மருத்துவமனையில் அந்த மருத்துவர்கள் பரிசோதித்து அவர்களுடைய பலவீனத்தின் காரியங்களை அவங்களுக்கு விளக்கி சொன்ன சொன்னாங்க. அப்போ அந்த தாயார் கண்ணீரோடு அழுதாங்க. இப்படிப்பட்ட காரியத்துக்கு நான் செத்தே போயிருக்கலாமே, உயிரோடு இருக்கிறத காட்டிலும் அழுதாங்க. திறமை இருந்தது, தாளந்து இருந்தது, படிப்பு இருந்தது, ஆஸ்தி இருந்தது, அந்தஸ்து இருந்தது, எல்லாம் இருந்தது. இருந்தாலும் அவ்வளோதானா என் வாழ்நாள், அவ்வளோதானா என் வாழ்நாள், நான் என்ன பாவம் செய்தேன், இதற்குள் என் வாழ்நாள் முடிய என்ன பாவம் செய்தேன், இப்படிப்பட்ட ஒரு பலவீனம் எனக்கு வந்ததே. அப்போ அந்த மருத்துவர் ஐயா சொன்னாராம், இது வரைக்கும் உங்களுடைய கா கால் பகுதி பலவீனம் பழுதுபட்டு போயிட்டுது, பலவீனம் பட்டு போயிட்டுது, பழுதுபட்டு போயிட்டுது. இந்த பலவீனத்தை நீங்கள் கண்டுக்காம விட்டீங்கன்னா உங்கள் சரீரம் முழுவதும் அந்த பலவீனம் பரவி போகும். அதனால இது வரைக்கும் உங்களோட கால்களை அகற்ற வேண்டும், இல்லை என்றால் உங்களுக்கு வாழ்வு கிடையாதம்மா.
மாதங்கள் சென்றது. சில மாதங்கள் இந்த பலவீனத்தை சரியாக பரிசோதிக்க முடியாத டாக்டர்லாம் கைவிடப்பட்டு வந்து சூழ்நிலையில் டாக்டர் சொன்னாங்களா, இந்த கால்கள் மட்டும் நான் நீங்கள் ஒரு நம்பிக்கை வைங்க, என் வார்த்தையை நீங்கள் நம்பிக்கை வைக்கிறீங்க, எல்லாவற்றுக்கும் மேலே கடவுள் தான் உங்களை காப்பாற்றணும். அழுது கொண்டு அவர்களுக்கு அந்த ஆப்ரேஷனுக்கு முன்னாடி சில ஆலோசனைகள் சொன்னாங்க. அந்த காரியங்கள் பற்றி விவ விரிவாய் சொன்ன போது அவங்க ஏற்றுக்கொண்டாங்க. அவர்களுக்கு அவர்களை அவங்களுக்கு பெண் செவிலியர் அந்த தாயாருக்கு மன பலத்தை கொடுக்கும்படி கர்த்தருடைய வார்த்தை சொன்னாங்க. நம்புவீங்கன்னா இந்த பலவீனத்தை நிச்சயம் தேவன் மாற்றுவார். ஒரு நிமிஷம் ஆண்டவர்கிட்ட நீங்கள் கேளுங்கம்மா, ஆண்டவர்கிட்ட கேளுங்க. நான் ஆராதிக்கிற தெய்வன் நிச்சயம் உங்களுக்கு அந்த நான் ஜெபிக்கிற உங்களுக்காக நான் அந்த ஜெபத்தை தேவன் கேட்பார். நீங்கள் வந்த வண்ணமாக நீங்கள் திரும்பி போக மாட்டீங்க. ஒரு மெடிக்கல் மிராக்கிளை தேவன் உங்கள் வாழ்க்கையில் செய்வார். ஒரு அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையில் செய்வார். அதிசயத்தை தேவன் செய்வார். நான் ஜெபிக்கிறேன்னு இந்த சகோதரி சொல்லி, இந்த டாக்டர்கள் சொல்லி அந்த தாயாரை பலப்படுத்தி அந்த சிகிச்சைக்கு, அறுவை சிகிச்சைக்கு ஒப்பு கொடுத்தாங்க. அறுவை சிகிச்சை முடிந்த மறுநாள் அந்த தாயாருக்கு ட்ரெஸ்ஸிங் செய்யப்பட்டது. அந்த கட்டுக்களை அவிழ்க்கிறாங்க. அவிழ்த்த உடனே ஆச்சரியப்பட்டு போனாங்க அந்த தாயார், குடும்பத்தார். அந்த சர்ஜரி செய்த, ஆப்ரேஷன் செய்த மருத்துவர் ஆச்சரியப்பட்டு போனார். அந்த மகளுக்கு சில காரியங்களை சொல்லி உங்களுக்காக ஜெபிச்சேன்னு சொன்ன மகளுடைய கண்கள் ஆச்சரியப்பட விதமாய் தேவன் அற்புதத்தை செய்தார். அன்பு தேவஜனமே, இந்த தாயாரோட கால் அகற்றப்பட்டு மறுநாள் அந்த கா தாயார் ட்ரெஸ்ஸிங்கி கொண்டு வரப்பட்டாங்க வீல் சேரில். ஆச்சரிய டாக்டர் சொன்னாராம், மெடிக்கல் மராக், என் சர்வீஸில் இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை நான் பார்த்ததே கிடையாது. இது எப்படி பல மாதங்கள் ஆனது போல ஒரு தெய்வீக சுகம் உங்கள் கால்களில் இருக்குது, ஒரு தெய்வீக சுகம் உங்கள் கால்கள் இருக்குது, என் கண்கள் பார்க்குது. ஆச்சரியப்பட்டு போனாங்க. அந்த வார்த்தை கேட்டு அந்த தாயார் மிகவும் அழுதார்கள், மிகவும் அழுதார்கள். இது எங்கள் நம்பிக்கையினால இல்லைம்மா, நீங்கள் எங்களுக்கு கொடுத்த அந்த வார்த்தை மேலே நான் ஒரு நம்பிக்கை வச்சேன். நீங்கள் சொன்ன அந்த வார்த்தை மேலே, அந்த தேவன் மேலே, அந்த வார்த்தை மேலே, தேவனுடைய வாயிலிருந்து உங்கள் வாயிலிருந்து புறப்பட்ட அந்த தெய்வ வார்த்தை மேலே நான் நம்பிக்கை வைத்தேன். நான் ஆண்டவரே, அவங்க நானும் மனசுக்குள்ளே அவங்க வார்த்தையின்படி இருக்கட்டும், நான் சுகம் பெறணும்னு ஒரு நம்பிக்கை நான் வைச்சேன், விசுவாசம் வைத்தேன். ஆனால் இன்றைக்கி ஒரு மெடிக்கல் மராக்கள் என் கண்கள், என் கண்கள், மருத்துவர் கண்கள், உங்கள் கண்கள், என் உற்றார் உறவினருடைய கண்கள் பார்க்கும்படி கர்த்தர் கிருபை செய்தார் என்பதை ஜீவனுள்ள தேவனுக்கு முன்பாக அந்த குடும்பத்தை கர்த்தர் சாட்சியை நிறுத்த, அந்த குடும்பத்தில் அந்த தாயார் தேவன் சாட்சியை நிறுத்தினார். அன்பு தேவஜனமே, நம் ஆண்டவர் யாரு?
அவர் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்கிற ஆண்டவர். விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டு கேட்கிற ஆண்டவர். இன்றைக்கும் தேவன் அவர்களுக்கு செய்த அற்புதத்தை அநேகருக்கு, அவரை தேடி யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்கள் உறவுகளுக்கு, தன் நான் தான் பெற்றெடுத்த மகன்களுக்கு, மருமகளுக்கு, குடும்பத்தாருக்கு கர்த்தர் செய்த அந்த மெடிக்கல் மிராக்கிள் அற்புதத்தை சாட்சியாக சொல்லி கொண்டிருக்காங்க. அன்பு தேவஜனமே, இன்றைக்கும் கர்த்தர் உங்கள் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார். தாவீதின் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார். இன்றைக்கு உங்களுடைய விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டு உங்களுக்கு பதில் கொடுத்த தேவன் அவர் நல்லவராக இருக்கிறார். இந்த சூழ்நிலையிலிருந்து நீங்கள் ஏறெடுக்கிறீங்களோ அந்த விண்ணப்பங்களின் சத்தத்தை தேவன் கேட்பார், அதற்கு பதில் கொடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கலங்காதீங்க அன்பு தேவ ஜனமே, சோர்ந்து போகிடாதீங்க. சில நேரம் சூழ்நிலையை பார்த்து இதுதான் முடிவு, இதுதான் நடக்கும்னு நான் நினச்சேன்னு இல்லைங்க. எல்லாவற்றையும் மாற்றுகிற தேவன் ஒருவர் உண்டு. அற்புதத்தையும் அதிசயத்தையும் காண செய்கிற ஒருவர் தேவன் ஒரு பூமியில உண்டு. நீங்க அவருக்கு முன்பாக விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் ஜெபங்களையும் ஏறெடுக்கும்படி கர்த்தர் நம்மளை தெரிந்து கொண்டார், அழைத்திருக்கிறார். உங்க விண்ணப்பங்களின் சத்தத்தை, ஜெபத்தின் சத்தத்தை, வேண்டுதலின் சத்தத்தை கர்த்தர் நிச்சயம் கேட்டு உங்களுக்கு பதில் தருவாராக. கண்களை மூடி அன்பின் ஆவியானவர் கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமுள்ள வார்த்தைகளுக்காய் நன்றிகளை செலுத்துகிறேன் ஐயா. இந்த நாள் நம்முடைய பிள்ளைகள் ஏறெடுக்கிற எல்லா விண்ணப்ப வேண்டுதலையும் ஜெபங்களுக்கும் என் தேவன் பதில் கொடுத்து ஆண்டவரே அற்புதத்தையும் அதிசயத்தை காண செய்வீர். அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ ஜனமே, ஜெபிக்கிற உங்க வாழ்க்கையிலும் தேவன் அற்புதங்களை அதிசயங்களை கர்த்தர் செய்வாராக. God bless you. Have a blessed day.